நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே புதுவே.
என்னுடைய ஒளி முகத்தில் படுகிறதே அருள். இவர்தான் உங்களுடைய வேட்பாளர் திருவண்ணாமலை தொகுதிக்கு. இது சின்னம் அருள் பாராளுமன்றத்திற்கு உங்கள் சார்பில் பேச செல்லவிருக்கிறார். இந்த ஊர்ல உங்ககிட்ட பேச வாய்ப்பு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முன்னாடி இருந்த ஊர்களில் எல்லாம் பேசுவதற்கும் தடை இருந்தாலும் மக்களின் அன்பு எங்களுக்கு இருப்பதனால் கண்ணாலேயே பேசிக்கொண்டோம். இந்த அருள்தான் உங்களுக்காக டெல்லியில் சென்று பேச போகிறவர். இங்க பேசுங்க, அங்க எதுக்கு பேசணும்னு கேட்டுறாதீங்க. உங்களுக்கு மேம்பாலம் வேணும்னா அங்கதான் போய் கேட்கணும். தமிழகம் எங்கிலும் கவனிக்கப்படாமல் விட்டது போல் குடிநீர் வசதி இல்லை. அதையெல்லாம் அறிந்து அதை போக்குவதற்கு திட்டத்துடன் Makkal Needhi Maiam முன்னேறி கொண்டிருக்கிறது. அந்த முன்னேற்றத்தின் முதல் யாத்திரை இந்த தேர்தல். இன்னமும் இருக்கிறது. எங்கள் இலக்கு என்ன என்று உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதை நோக்கி நான் போய்கொண்டிருக்கிறேன். இப்பொழுது 39 பேர் நிற்கிறார்கள். நீங்கள் ஏன் நிற்கவில்லை என்று கேட்கிறார்கள். அந்த 39 நான் தான். மகளிருக்கான அறிவியல் கல்லூரி, கலைக்கல்லூரி வேண்டும். இவையெல்லாம் நடக்கும். அதற்கு முனைப்புள்ள பணம் சம்பாதிக்க மட்டுமே அரசியலுக்கு வந்திருக்கும் அரசியல்வாதிகள் இனி வேலைக்கு ஆக மாட்டார்கள். தமிழ் குரல் இந்தியாவின் தலைநகரில் ஓங்கி ஒலிப்பதற்கு நாங்கள் அனுப்பி வைக்கும் இந்த பிரதிநிதியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இவரை வெற்றி வேட்பாளராக ஆக்க வேண்டும். அப்படி ஆக்கினால் உங்கள் குரல் டெல்லியில் ஓங்கி ஒலிப்பதற்கான உறுதிமொழியை நான் கொடுக்க முடியும். விவசாயிகளுக்கு, மாணவர்களுக்கு, வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் இளைஞர்களுக்கும் திட்டங்கள் தீட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. அதை செயல்படுத்த விடுங்கள். இந்த இரு கழகங்களுக்கும் மாற்று உங்களுக்கு தேவை. அந்த மாற்றத்திற்கான விதையை நீங்கள் தூவும் நாள் ஏப்ரல் 18. நாளை நமதே.